விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் பலஸ்தீனத்தின் கஃபியா சால்வையோடு காலையிலேயே சென்னை நகரத்திற்கு மக்களோடு மக்களாக இணைந்து ஓடி வந்திருக்கிறார். மிக முக்கியமான ஒரு தகவலையும் கூறியிருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். எதிர்வரும் பதினான்காம் திகதி கூடுகின்ற தமிழக சட்டப்பேரவையில் இஸ்ரேல் பலஸ்தீனத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று இந்திய அரசாங்கத்தின் பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்த வேண்டும் என்று கூறி விசேட தீர்மானம் சட்டப்பேரவையிலே சட்டப்பேரவையிலே நிறைவேற்றப்பட இருப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இன்று காலை சென்னையிலே இடம்பெற்று ஆரம்பித்திருக்கக்கூடிய பலஸ்தீனத்திற்கு ஆதரவான இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டத்தினுடைய நிகழ்வில் கலந்து கொண்டு மக்களோடு மக்களாக இணைந்து அந்த பேரணியிலே மற்றும் கூட்டத்திலே உரையாற்றுகின்ற போது முதலமைச்சர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளினுடைய பல முக்கிய தலைவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமாவளவன் மற்றும் தமிமுன் அன்சாரி, அதே போல எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில தலைவர் நெல்லை முபாரக், இப்படி பலர் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஜவாஹருல்லா, இப்படி பலரும் அதில் கலந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்திலே ஒரு விடயத்தினை குறிப்பிட்டாக வேண்டும். இந்த இடத்திற்கு வருகை தந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பலஸ்தீனத்திற்கு ஆதரவான கஃபியா சால்வையை அணிந்தவாறு கூட்டத்தில் உரையாற்றியிருந்தார். இதன் போது பச்சிளம் குழந்தைகள், பாலூட்டப்படுகின்ற குழந்தைகள் கொல்லப்படுகின்றவைகள் தொடர்பில் விவரமாக தெரிவித்திருந்தார். அதே போல கையிலே பதாகைகளையும் ஏந்தியவாறு அங்கிருந்தவர்கள் மேடையிலே ஏறி பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கூக்குரலிட்டார்கள். அதிலும் முதலமைச்சர் பங்கு கொண்டிருந்தார் என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றுகின்ற போது இஸ்ரேல் மேற்கொள்கின்ற அடாவடித்தனங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். அதற்கு ஒருபோதும் துணை போகக்கூடாது என்று தெரிவித்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு எதிராக இந்திய அரசாங்கம் என்ற ரீதியில் பிரதமர் தலைமையிலான அரசாங்கம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் அவர் விவரித்திருந்தார். அதே போல பலஸ்தீன மக்களுக்கு சார்பான தீர்வுகள் சர்வதேச அழுத்தங்களோடு முன்வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் விடுத்திருந்தார். பணை கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதனை ஏற்றுக்கொள்வதாகவும், என்றாலும் இஸ்ரேலினுடைய அட்டகாசங்கள் தொடர்ந்து பலஸ்தீன மக்களுக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்கான உறுதி கொடுக்கப்பட வேண்டும். அது பலஸ்தீன மக்களுக்கு சுபீட்சத்தை கொடுக்க வேண்டுமே தவிர வேறு எதனையுமே கொடுக்க கூடாது என்ற ஒரு நிர்பந்தமான கட்டத்தில் நிபந்தனையையும் விதிக்க வேண்டும் என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிகழ்வில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே கலந்து கொண்டு சொல்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த நேரத்தில், ஏனென்றால் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம், இதற்கு முன்பும் ஒரு பிரத்யேக காணொலி நாங்கள் வெளியிட்டிருந்தோம் சில நாட்களுக்கு முன்பு. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதாவது மிக முக்கியமான ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இஸ்ரேலை பயங்கரவாத நாடாக அறிவித்திருந்தார். அதே போலத்தான் மிக முக்கியமாக அவருடைய கூட்டணி கட்சிகள், நடிகர்கள் பலரோடு இணைந்து மிக முக்கியமான கண்டன எதிர்ப்பு பேரணி ஒன்றையும் சென்னையிலே நடை நடாத்தியிருந்தன. அந்த நிகழ்வு அதனை தொடர்ந்து இடம்பெற்றிருந்தது. அதற்கு பிறகு இப்போது இந்த சம்பவமும் பதிவாகிறது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து அன்பான நேயர்களே.